இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா Meghalaya வில் ஷில்லாங் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறோம். இப்போ டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா பதிமூணு டிகிரியில் இருக்குது. நல்ல கூலிங், ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு இடம். இன்றைக்கி நம்ம இங்கேருந்து டவுக்கி அப்படிங்கிற இடத்துக்கு பார்க்க போகிறோம். ஃபியூரியஸ்ட் வாட்டரில் போட்டிங், அதாவது அந்தரத்தில் மிதக்கிற மாதிரி இருக்கும் போட்டு. அந்த ஏரியா பார்க்குறதுக்காக நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கோம். வாங்க அங்கே போய் நம்ம எல்லா இடத்தையும் சுற்றி பார்ப்போம். ஜெய் ஆஞ்சநேயா.
இங்கே யார் வந்துவாங்க? ஆ, சவாரிகளை கூட்டம்.
ம் ஹையஸ்ட் ஒரு பீக்கில் இருக்கிறோம். இன்றைக்கி இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நல்ல அருமையான ஒரு பனிப்பொழிவு பாருங்கள். நல்ல மிஸ்ட் இருக்குது. இப்போ இந்த இடத்துல டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு டிகிரி டெம்பரேச்சர். ரொம்ப நல்லா இருக்குது. இங்கேருந்து திருச்சி போகணும்னு நினச்சா பயமாக இருக்குது. ஏன்னா அங்கே அடிக்கக்கூடிய வெயில். பேசாமல் ஒரு ரெண்டு மூணு மாதம் கிட்டே இப்படியே ஓட்டிடலாம் போல இருக்குது. நம்ம இப்போ இங்கேருந்து டவுக்கி அப்படிங்கிற ஒரு ரிவர் பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். போகிற வழியில் இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இந்த ஹோட்டலில் நிப்பாட்டியிருக்கோம். ஜெய் ஆஞ்சநேயா. சூப்பராக இருக்கும் ஃபால்ஸ். Wow, very nice. முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது நின்று இது பண்ணிக்கலாம்.
டவுக்கி செல்லும் வழி அது பயங்கர டிராஃபிக்கு. இதில் மணிக்கணக்காக நிற்கிது.
தஞ்சா போயிருக்கீங்களா? சாமியில் பார்க்கலையா? அங்கே டெய்லி சாயங்காலம் பார்டரில் ப்ரேயர் நடக்கும். இதே மாதிரி தான் கேட்டு போட்டு கரண்ட் ஏற்றிருப்பாங்க.
India Bangladesh border. Wow,
No.
குற்றால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா?
ஆள் நிற்பானுங்க. ये कम से कम साला स्कूटी है, छोटा गाड़ी वाले पीछे रखते हैं।
மக்களே, DAWKI RIVER பார்க்கறதுக்காக வந்துட்டோம். இதுதான் பார்க்கிங் ஏரியா. இங்கேருந்து ஒரு நூறு படிக்கட்டு இறங்கி கீழே போகணும். வாங்க ஆற்றுக்கு போய் போட்டிங் போகலாம். Enjoy the boating. என்ன ஒரு கூட்டம்! வாங்க போட்டிங் போக போகிறோம் DAWKI ரிவரில்.
कुछ बोलो क्या?
ஆ வீடியோ
<laughs> हम लोग आया है DAWKI river और तमिलनाडु से चार लोगों को लेके आया, चार और DAWKI river देखने के लिए और Meghalaya देखने के लिए।
Dawki river. ஆ world purest water boating.
Cleanest water Umngot river, Mawlynnong cleanest village, Asia से सबसे क्लीनेस्ट विलेज मौलीलोंग।
Yeah just पाँच kilometre cleanest village.
हाँ, पाँच किलो।
Yeah
आप लोग भी आइए। हाँ, बाय बाय।
ठीक है, फिर भी आएंगे। Okay bye. டக்குனு அவங்கள கிளப்பணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒரு ஒன் ஹவர்.
அருமையான ஒரு சுற்றுலாத்தலம் DAWKI river. நிறைய கடைங்க இருக்குங்க.
स्पीड वाढला, लगेच मी मागे आलो आणि शेल्टरवर थांबलो.
அப்பா கூட்டம் நிரம்பி வழியுது. இந்த கூட்டத்தை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. எப்பா எவ்வளோ கூட்டம் பாருங்க. போட்டிங் ரெடி ஆயிட்டோம்.
ரெடி ஆயிடுச்சு போட்டு.
நாங்களும் போட்டிங் போகிறோம். தண்ணி பாருங்க எவ்வளோ கிளியராக இருக்கு, கண்ணாடி மாதிரி இருக்கு.
சூப்பரா இருக்கு தண்ணி, நல்லா இருக்கு தண்ணி, கண்ணாடி மாதிரி இருக்கு, கண்ணாடி மாதிரி இருக்கு தண்ணி.
ஆமாம், நல்லா வெயிலில் வந்திருந்தோம்னா சூப்பராக இருக்கும்.
ஆமா ஆமா, கிளைமேட் நல்லா இருக்கு.
என்ன பண்ணுறது, வெயில் இல்லையே. இப்போ மழை விட்டுருக்கதே பெரிய விஷயம். காலைல கிளம்புனதுலேருந்து பயங்கர மழை.
ஆமா ஆமா, பயங்கர மழை.
தண்ணி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, கண்ணாடி மாதிரி இருக்கா?
ஆ ஆ ஆ அந்த கல்லெல்லாம் தெரியுது நல்லா க கூழாங்கல் மாதிரி தெரியுது.
கல்லுலாம் கீழே கிடக்கிறதெல்லாம் தெரியுது அப்படியே.
நல்லா வெயில் நேரத்தில் போனோம்னா
ஆனால் ஒரு
ஆ ஆ
இந்த போட்டில் போகும்போது போட்டு அந்தரத்தில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. தண்ணியில் போகிற மாதிரியே இருக்காது, அலை இருக்காது.
ஆமா, இந்த இந்த இங்க காமிச்சிங்கல்ல, இந்த
ஆ ஹோட்டல்கிட்ட இருக்கும்போது ஆ எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா?
ஹோட்டல்ல சாப்பிடும் போது காமிச்சிங்க. ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ
ம் அந்த ரிவரை இப்போ நேரில் பார்க்குறோம் நம்ம.
ஆமா ஆமா. இந்த தண்ணி நான் கூட என்ன நினைச்சேன், சும்மா இதில் தான் எடுத்திருக்காங்க, இதில் தானே. நல்லா.
Super super. இன்னும் வைக்கிறாரு, போடுறாரு. சிகரெட்டு போடுறாரு, சிகரெட்டு குடிக்கிறாரு. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு திசைகள் இருக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஒரு குகை போன்ற ஒரு அமைப்பு.
ஒவ்வொரு ஏரியாவுக்கும் இயற்கையான பொழுதுபோக்கு. இந்த மாதிரி இது இதுக்கும் ஒரு பொழுதுபோக்கு. பாலம் பாலம்
இந்த பாலம் இல்லைன்னா இங்கே வர முடியாதுங்க.
ஐ குட்டி ஃபால்ஸ், தண்ணி ஊற்றுது, அழகா இருக்கு.
எப்படி போட்டிருக்காங்க.
தண்ணி ஓடுறதுல பாசி பிடிக்காது.
காசியே இல்லை பாருங்க.
இன்னும் இருந்தால் தான் அப்படியே அடைச்சலாம் இருந்தால் தான் பாசி அழுக்கெல்லாம் பிடிக்கும்.
நல்லா அருமையான.
நான் வந்து அங்கே போகிறேன்.
கொஞ்சம் தூரம் கொண்டாந்து போட்டில் எங்களை இறக்கி விட்ருக்குறாங்க. கொஞ்சம் நேரம் பார்க்கிங், இப்படியே இறங்கி காலார நடந்து இந்த மக்கள்லாம் டூயட் பாட போது அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு வாங்க நம்மளும் போகலாம். ஓ super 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 super. Okay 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 okay. மூங்கில் பாலம், குட்டி பாப்பு.
மக்களே எல்லாரும் ஒரு தடவை வந்து பாருங்க, இப்படிலாம் ஒரு இடம் இருக்கு பாருங்க, என்ன சூப்பர். நம்ம ஊரில் புளியஞ்சோலையை பார்த்து பார்த்து அழுத்து போச்சு. இந்த மாதிரி புதுசு புதுசாக இடம் பார்க்கலாம். ஆஹா ம் wow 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 wow, excellent, marvellous.
Jai Anjaneya.
Jai Anjaneya. Super super super. Jai Anjaneya.
சரியா?
சூட்டா சூட் ஆகுதா?
DAWKI ரிவரில் தீர்த்தம் எடுக்க போகிறோம்.
சூட்டா சூட் ஆகுதுல?
ஆ
இதுதான் டவுக்கீரா? என்ன ஊர்?
இப்போ வந்து Meghalaya வில் Meghalaya வில் DAWKI river, India Bangladesh பார்டரில் ஒரு அருமையான நதி, ரொம்ப கிளீனஸ்ட் வாட்டரு.
Meghalaya. Dawki river பார்
ஆ கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க தண்ணி.
ஆ தண்ணி நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஏ நான் கூட நம்பல,
ஆ சூப்பராக இருக்கு. அதான் கல்லாம் தெரியுது, கல்லு தெரியுது.
மினரல் வாட்டர் மாதிரி இருக்கு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரஸ்ட் வாட்டருங்க.
ஆ
இது வந்து டோல்கேட் வீர ஆஞ்சநேயர் கோயில் அபிஷேகத்துக்காக எடுத்துகிட்டு போகிறோம்.
ஆ
அங்கே சந்திப்போம். நன்றி. விரைவில் ஆயிரத்தி எட்டு தீர்த்தம் எடுத்து ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் நடக்கும். ஜெய் ஆஞ்சநேயா.
இல்லை, இது எப்பவுமே போட்டு போயிட்டே இருக்குமா?
எப்பவுமே
தண்ணி வேறு.
அரை மணி நேரத்திற்கு எட்நூறு ரூபாய் கட்டணம். அங்கேருந்து மேலேருந்து பார்க்கும்போது எங்களுக்கு தண்ணியே தெரியல. இந்த இடம் வெறும் மணல் திட்டா தெரிஞ்சிச்சு. திருச்சி காவேரியை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு.
திருச்சி காவேரி.
ஆமாம், பக்கத்தில் வந்து தான் தெரியுது தண்ணி இங்கே எவ்வளோ தண்ணி இருக்குது, எவ்வளோ ஆழம் இருக்குங்கிறத.
ஆ இது வந்து ஆழம் அதிகமா?
ஆ இங்கே ஆழம் நிறையா இருக்குது பாருங்கள். டார்க்காக இருக்கிற இடம்லாம் ஆழம் அதிகம்னு அர்த்தம்.
போட்டிங் ரைடு சூப்பராக இருக்குது டவ்கி ரிவரில். எல்லா நண்பர்களும் வந்து இதை என்ஜாய் பண்ணுங்க. India Bangladesh பார்டரில் இப்படி ஒரு அழகான ஒரு போட்டிங். எல்லாரும் வாங்க மக்களே, வாங்க வாங்க வாங்க.
சூப்பராக இருக்கு ஏரியா. ஏன் கொஞ்சம் வச்சுட்டேன் முன்னாடி.
ஐ மீன்.
இங்கே உள்ளவங்களாம் அங்கே தங்கிக்குவாங்க போட்டுக்கு. ஆ, மீன்லாம் கிடையாது, மீன்.
ஏன் இருக்கா
ஹாய்.
நாங்கள் இப்படியே நாங்கள் போயிடுறோம், பங்களாதேஷ் போயிடுறோம். நீங்கள் அப்படியே
சொல்கிறாங்களா? டவுக்கி நதின்னு சொல்கிறாங்களா?
ஓ, பாம்பு படம் எடுத்திருக்கு. துண்டு எடுத்துட்டு வந்தால் ஒரு குளியலாவது போட்டிருக்கலாம். வெற்றிகரமாக போட்டிங் போயிட்டு முடிச்சுட்டு வராங்க. ஜாலியாக இருந்துச்சாமா?
ஆ ஜாலி, சூப்பர் இடம், சூப்பர் இடம்.
சூப்பர் இடம். ஆமாம், எதிர்பார்த்து வந்தீங்களா அந்த இடத்த?
இந்த இடத்துல வந்து அவ்வளோ கிளைமேட் நல்லா இருக்கு.
ஆ
தண்ணியை பார்த்தா கண்ணாடி மாதிரி இருக்கு.
ஆ
அந்த கல்லெல்லாம் அவ்வளோ பளிங்கு மாதிரி சூப்பராக இருக்கு.
இப்படி ஒரு இடத்துக்கு போவீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
தங்கத்தோட சூப்பராக இருக்கு. ஆ, இப்படி ஒரு இடத்துக்கு நினச்சி கூட பார்க்க முடியல.
இப்படி ஒரு இடத்துக்கு போவீங்கன்னு தெரியுமா? நினச்சி கூட பார்க்க முடியல.
அவ்வளோ பிரமாதமாக இருக்கு.
திடீர்னு ஒரு வாய்ப்பு.
திடீர்னு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்கணும்.
கண்டிப்பாக.
ஜெய ஆஞ்சநேயரா.
Wow, excellent.